ஓகே, அடுத்து சங்கீதா சொல்லுங்க.
சீதா.
நீங்க சி ஆமா, அடுத்து இதுல வேணா
அப்ப சொல்லக்கூடாதா? அப்ப
நான் சொல்றேன். ஆ
ஏ. என்னதும்
பஸர் தான் அமுக்கலல, உங்க லாஸ்ட் தான் வருவாங்க.
நீங்களா குடுக்கறதானா?
ஓகே, சங்கி- சங்கீதா வந்து ஏ இல்லையா?
ஓகே.
ஓகே, அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம பிரீதா வந்து இப்ப பி அப்படின்னு லாக் பண்ணிருக்காங்க. இப்போ அவங்க உங்களோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா மாத்துறதா இருந்தாலும் மாத்திக்கலாம், இல்ல அதே இதுல இருக்கிறதாலும் இருந்துக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சல்மா அவர்களே, நீங்க டூப்புன்னு லாக் பண்ண சி ஆட போறாங்க. அவங்களோட நீங்களும் கம்பெனி கொடுக்க போறீங்க. வாங்க.
கால் முளைத்த பூவே என்னோடு அலை ஆடவாவா, போல்க நதி போலே இல்லாமல் காதல் பாடவாவா, கேமமில் பூவின் வாசமதை உன்னிதழ்களில் கண்டேன்.
இதான் டூப்பு.
நான் தான் டூப்பு. நான்
ஒரு பெல்லி டான்ஸ், ஒரு பல்லி டான்ஸ், ரெண்டுத்துமே பார்த்தாச்சு. வாங்க சல்மா, சல்மாக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஸோ சங்கீதா, நீங்க தான் வந்து ஏவை லாக் பண்ணீங்க. வாங்க, பக்கத்துல இருந்து பாருங்க அவங்க எப்படி ஆடுறாங்கன்னு.
கம் ஆன், இப்ப பாருங்க, பெல்லி டான்சருக்கே டஃப் கொடுப்பாங்க எங்க ஆளு.
Music please.
Come on.
நான் முத்தம் தின்பவள், ஒரு முரட்டு பூய்வள், நான் தினமும் தோற்பவள் அந்த ஆடை சண்டையில்.
அடடா,
நான் முத்தம் தின்பவள், ஒரு முரட்டு பூய்வள், தினம் ஆடை சண்டையிலே முதலில் தோற்பவள். திருக்குறையிடும் திருவிளக்கு, நீ இடம் சுட்டி பொருள் விளக்கு, அடை கடவுளை அடையும் வழியில் என் பேர் எழுதிருக்கு. மையா மையா நிலாவை வண்ணம் பூசி வைத்துக் கொள். மையா மையா என் உடலினில் ஒளிவிட்ட மலர்களும் பொய்யா பொய்யா. மையா மையா நிலாவை வண்ணம் பூசி வைத்துக் கொள். மையா மையா என் உடலினில் ஒளிவிட்ட மலர்களும் பொய்யா பொய்யா.
அடடா அடடா அடடா.
டான்ஸ் நல்லா அருமையாக இருந்தது. நீங்கள் தான் டாப்பு, நீங்கள் டூப்பு.
ஓகே, அடுத்ததாக பிரீதா, நீங்க டூப்புன்னு லாக் பண்ண பியோட ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறீங்க. வாங்க.
ராரா.
ரா ரா குடி எக்க சக்கா எக்க சக்கா எக்கா சக்கா.
ரக்கமா
டேய் ஒரு மனுஷன் பன்னெண்டு மணிலேருந்து ஆடி நாங்கள் ஓஞ்சி போய் கிடக்கா, எங்களை யாரும் கவனிக்காம சூப்பர்க்கா. என்னைக்காவது மாகாபா நாற்பத்தஞ்சு எபிசோட் பண்ணியிருக்கா சூப்பர்க்கா சொல்லியிருக்கீங்களா?
எப்படி அக்கான்னு சொல்ல முடியும்?
ஆ
என்ன கையில் ஏதோ வச்சிருக்கீங்க
ஐயா? காப்பி. தம்பி தம்பி தம்பி
சரி, டேய் அமைதியா இருங்கடா.
இரு, கையில் என்னது காப்பி? இதில் என்ன நகைச்சுவை நீங்கள் இப்போ கை தட்டுறீங்க? சரி ஐயா, ஏன் ரைட் ஹேண்டில் வைக்காம லெஃப்ட் ஹேண்டில் வச்சுருக்கேன்?
தெரியலங்கய்யா.
காப்பி ரைட்ஸ் வந்துடக்கூடாதுன்னு இருக்காங்க ஐயா.
மதுர வீரன் மதுர வீரன் மதுர வீரன் தானே.
ஐயா நான் அவன் விஷயத்தை சொல்லிட்டேன். எனக்கு இப்போ அரசவைக்கு போகணும். ரெண்டே ரெண்டு பேர் தான் பள்ளி டான்ஸர், ஒரு பள்ளி டான்ஸர் மாதிரி ஒரு ஆ
நான் என்ன பண்ணுறேயா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் டூப்புன்னு கண்டுபிடிச்சி டெக்ஸ்ட் பண்ணுறேன்.
டெக்ஸ்ட் பண்ணு.
நீங்கள் இப்போ போய் நீங்கள் அரசவைக்கு போயிட்டு அரசியை நான் கேட்டதா சொல்லுங்க. ஓகேங்கய்யா, அண்ணனுக்கு ஒரு கைத்தட்டல கொடுங்க.
நன்றி. ஆ ஆ.
சிங்கம் போல நடந்து வரான் செல்ல பேராண்டி, அவனை சீண்டியவன் தாங்க மாட்டான் உதையல்ல தாண்டி.
ஸோ ஏற்கனவே வந்து சல்மா நீங்கள் சி லாக் பண்ணீங்க, சங்கீதா நீங்கள் ஏ, அண்ட் பிரீதா வந்து பார்த்தீங்கன்னா பிரீதா வந்து பி. இப்போ ஏதாவது மாற்றிக்கிறீங்களா? இல்லை அதில் நீங்கள் மாற்றினா இப்போ ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இப்போ எடுத்து போனாங்க மாற்றுறதுக்காக.
நான் மாத்திக்கிறேன்.
ஓகேவா? எதுக்கு மாற்ற போகிறீங்க?
ஏ
பிலேருந்து ஏக்கு போகிறீங்க. ஓகே, பிலேருந்து ஏக்கு போயிட்டாங்க பிரீதா. வேற யாராவது? சங்கீதா
நான் ஏல இருந்து சிக்கு போகிறேன்.
ஏலேருந்து சிக்கு போகிறாங்க சங்கீதா. அவங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் நீங்கள் சியில் இருக்கீங்க.
நான் சீலே இருக்கேன்.
So Salma and Sangeetha C, Preetha வந்து பார்த்தீங்கன்னா ஏ.
ஏ.
ஓகேங்களா? ஸோ இந்த மூணு பேரில் யார் சரியான டூப்பு அப்படின்றத லிஃப்ட் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ சரியான டூப்பு சியை லாக் பண்ணது ரெண்டு பேர், அது சல்மா அண்ட் சங்கீதா. ஓகே, இந்த வெற்றியை நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நீங்கள் மூணு பேர் வாங்க, எல்லாரோடும் சேர்ந்து ஒரு நடனம் ஆடுவோம்.
எனக்கு வந்து வெற்றி இல்லையே, தோல்வி ஆயிடுச்சு.
பரவாயில்ல, தோல்வியும் நம்ம கொண்டாடுவோம். வாங்க,
ரோமியோ ரோமியோ
இது எல்லாம் ஒரு நிகழ்ச்சி, ஜாலியாக இருக்குப்பா.
ஜாலியா இருக்குல்ல சென்டர் சீட்ல உட்காந்துக்கிட்டு.
सर से पैर तलक बेतहाशा हुस्न से
அடடடடடடா, ரவுண்டுன்னா இது மாதிரி வைங்கடா, வார வாரம் ரவுண்டு. பிபி ஊதுறது, பாம்பு பிடிக்கிறதெல்லாம் ஒரு ரவுண்டா வைக்கிறீங்க. ஆ, எப்படி இருந்தது ரவுண்டு? ஒன்ஸ் மோர் போலாமா?
ஏய் நோ.
ஒன்ஸ் மோர் போகலாம், நான் வேலைக்கு போக முடியாது. ஓகேவா? ஓகே காய்ஸ், ஒன்று இன்ட்ரெஸ்டிங்கான சுற்றுகள்லாம் காத்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய மூன்று லேடிஸ்க்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். சல்மா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சியை கரெக்டாக லாக் பண்ணி அப்படியே தௌசண்ட் பாயிண்ட்ஸில் இருக்கீங்க. ஸோ சங்கீதா, உங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மட்டும் கம்மியாச்சு. ஆனால் நீங்கள் கரெக்டான டூப்பை கண்டுபிடிச்சிங்க. இப்போ நீங்கள் நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் இருக்கீங்க. ஸோ பிரீதா, நீங்கள் இரநூறு புள்ளி கம்மியாகி இப்போ நீங்கள் எழுநூறு புள்ளிகளில் இருக்கீங்க.